ENM Mariappan real estate Instagram, Facebook நண்பர்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஹோம் அப்ளைன்ஸு, வீட்டு நம்ம துணி வாங்குறது, இந்த மாதிரி இடத்துல மட்டும்தான் ஆஃபர் போடுவாங்க மட்டும் மக்கள் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ரியல் எஸ்டேட் தொழிலையும் ஒரு அதிரடியான ஆஃபரை நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதுவும் சிவகாசியை நம்ம தான் முத முறையாக கொண்டு வந்திருக்கோம். அது என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட ஒரு 10 பிளாட் வந்துட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த 10 பிளாட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளாட்டோட விலை வந்துட்டு அதாவது 1.5 லட்சம் தான். நம்ம கிட்ட ரொம்ப அதிகமாகலாம் கிடையாது. கரெக்டான வரும் உள்ள விருதுநகர்லுமே யாருமே கொண்டு வரல. அப்படி நம்ம என்ன ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம்னா, நம்ம ஒரு 10 பிளாட், அதாவது வீட்டு மனை பிளாட்டுகள் 10 பிளாட்டு, வீடு கட்டக்கூடிய தார் ரோட்டுக்கு மிக அருகிலே இருக்கு. சுற்றி வீடுகளுடைய 10 பிளாட்டுகள் நம்ம வந்து விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இந்த 10 பிளாட்டுகளோட அளவு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளாட்டுமே 2.04 சென்ட், அதாவது கிட்டத்தட்ட 100 குழி எக்ஸாக்டாக இருக்கிற பிளாட்டுகள் தான் நம்ம விலை கொண்டு வந்திருக்கோம். இந்த பிளாட்டோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம். இந்த பிளாட் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிவகாசி டு மத்திய சேனை, அதாவது மத்திய சேனையிலேருந்து ஆர் நகர் போகிற மதுரை டிவிஷன் 604 ரோடுக்கு மிக அருகிலேயே இருக்குது. ஒவ்வொரு பிளாட்டுமே நம்ம கலைஞர் கனவு திட்டத்தில் படி வீடு கட்ட மிகவும் ஏற்ற இடமாக இருக்கிறது. மேற்கொண்டு இதை பற்றி தகவல் தெரிஞ்சுக்கிற கீழே வந்து நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி தகவலை தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட வெப்சைட்லேயும் இந்த பிளாட்டை பற்றி நம்ம டீட்டெயில்ஸ் போட்டிருக்கோம். அதில் நீங்கள் போய் பார்த்துக்கலாம்.